அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. மிதுன ராசி எப்படிப்பட்ட ராசினா, எதிரிகளை கூட தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் வெல்லக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா புதன். புதன் அப்படிங்கிறது ஒரு காற்று ராசி. இந்த ராசிக்குரிய சின்ன அந்த இரட்டையர்கள். அந்த இரட்டையர்கள் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி தான் இவங்க இரண்டு விதமாக யோசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா இரண்டு விதமாக யோசிப்பாங்க. இந்த தொழில் இதை விட்டுட்டா இன்னொரு ஆப்ஷன் அப்படிங்கிற மாதிரி இரண்டு விதமாக யோசிக்கக்கூடியவங்க இந்த மிதுனராசி அன்பர்கள். நிறைய விதமான புது புது கருத்துக்கு சொந்தக்காரங்க அப்படின்னா இந்த மிதுனராசி அன்பர்களை சொல்லலாம். ரொம்ப அனுபவசாலிகள் மாதிரி பேசுவாங்க. ஒருத்தருக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். நிறைய பார்த்திங்கன்னா இந்த மிதுனராசி என்பர்கள் ஒரு ரெண்டு மூணு டிகிரியே ஒரு டிகிரியாவது வாங்கினவங்க தான் பெரும்பாலும் இந்த மிதுனராசி என்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு கலை ரசனை அதிகமாகவே இருக்கும். ஏதாவது ஒரு கலையில் வல்லுநராகவோ அல்லது ஒரு சங்கீத நிகழ்ச்சியில் கலை வல்லுநராகவோ இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாடகராகவும் நல்ல ஒரு விமர்சகராகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இந்த மிதுனராசி அன்பர்கள் அப்படிங்கிறவங்க ரொம்ப அமைதியான சுபாவம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம். எதையுமே ரொம்ப எளிமையாக கற்றுக்குவாங்க. ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, ரொம்ப சாமர்த்தியசாலி. அதே மாதிரி சுயமாக சம்பாரித்து முன்னுக்கு வரணும் அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்க. எல்லாரும் அப்பா இருக்குது, சொத்து இருக்குது, அப்பா வீடு சொத்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் இவர் இந்த மிதுனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பார்த்தீங்கன்னா சுயமாக உழைச்சி முன்னுக்கு வரணும், யாருக்கிட்டையும் போய் எந்த ஹெல்ப்பும் கேட்கக்கூடாது. குறிப்பாக நம்மளுடைய உடன்பிறப்புக்கிட்டேயோ அல்லது அண்ணன் தம்பிக்கிட்டேயோ நண்பர்கிட்டயோ கூட உதவின்னு போய் கேட்கறது உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்காது. அதே மாதிரி பேசிய பல சாதனைகளை செய்யக்கூடியவங்கன்னா அது நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களை சொல்லலாம். ரொம்ப நகைச்சுவையாக கேலி கிண்டலாக பேசக்கூடியவங்க. இவங்களுக்கு நண்பர்கள் அதிகமாகவே இருப்பாங்க. எல்லா விஷயத்தையும் பார்த்திங்கன்னா நண்பர்கிட்ட அதிகம் ஷேர் பண்ணிக்கக்கூடியவங்க. சரி, இவங்களுக்கு பார்த்திங்கன்னா அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து ரொம்பவும் பயனுள்ளதாக தான் உங்களுக்கு இருக்கும். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் எங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மேலே ஸ்க்ரீனில் தெரிகிறது வந்து சேலம் மாவட்டம் நங்கவள்ளி என்ற கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய நரசிம்மர் ஆலயத்தில் எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சி. இந்த கோவில் வந்து சுமார் வந்து தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு ரொம்ப பழமையான கோவில்.
அந்த கோவிலில் வந்து ஒரு திருக்கல்யாணம் நடைபெற்றப்ப எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சி. அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நீண்ட நாளாக ஏதாவது வேண்டுதல் வைத்திருக்கீங்க, அது நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வேண்டிக்கிட்டு ஒரு விஷயம் செய்யுங்க. நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு செய்யுங்க பாருங்கள். கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயமும் கண்டிப்பாக பலிக்கும். அந்த நரசிம்மரை வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி செய்து பாருங்கள். எங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் கூட ஓம் நரசிம்மரே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பதில் கூடி வரும். நம்பிக்கையோடு செய்து பாருங்களேன். குறிப்பாக இந்த குறிப்பாக வேலை இல்லாத இருக்கிறவங்க சனிக்கிழமையில வந்து நரசிம்மரை வழிபட்டாங்கன்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் கூடி வரும். சரி, நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, சூரிய பகவான் எட்டு மற்றும் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். உறவினர்களுடைய தேவையை அறிந்து அதற்கேற்ப நீங்கள் செயல்படுவீங்க. கைக்கே செலவுக்கு இல்லைன்னா கூட அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு யோகம் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். கையில் காசு இல்லையே நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சிலர் சொல்லுவீங்க. ஆனால் கடன் வாங்கியாவது இந்த டைமும் உங்களுடைய உறவுகள் வகையிலையோ நண்பர்கள் வகையிலையோ யாருக்காவது ஒரு ஒருவருக்கு சின்னதாக ஒரு செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை இந்த மிதுனராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்துடும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வீட்டை வாங்கி புதுப்பிக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. புனரமைப்பு பணியெல்லாம் செய்வாங்களே, அதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு யோகம் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். ஒரு சிலர்லாம் கடன் வாங்கியாவது இந்த இதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையும். பிள்ளைகளோட கல்விக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த வாரத்தில் அமையும். சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நகையை அடகு வைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவுகளால் கொஞ்சம் சிக்கனம் காட்டுறது நல்லது. சந்திரனோட இடமாறுதல் தொழிலுக்கு உதவியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. பங்குச்சந்தை வியாபாரம் சிறப்பான பலனை பெற்றுத்தரக்கூடிய ஒரு இடத்துல இருக்குது. செவ்வாய் வந்து ஒன்றாம் இடத்துல இருக்கிறார். வியாபாரிகளுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப யோகமான காலகட்டமாக இது அமையும் அப்படின்னு சொல்லலாம். சிறு வியாபாரிகள் கூட பெரிய லாபத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இரத்த சம்பந்தமான உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகளும் சிக்கல்களும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைந்துரும். அதனால மிதுன ராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற வாரத்தில் புதன் எட்டு மற்றும் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். இளம் வயதில் இருக்கிறவங்க, திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் கூடி வரும். வரன் தேடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொண்டு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. சகோதர சகோதரிகள் இந்த டைம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவும் உதவிகரமாக இருப்பாங்க. குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். தொழிலில் கூட எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்கிறார். இளம் வயதில் பார்த்தீங்கன்னா இருக்கிற காதலர்கள்லாம் இந்த டைமு ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி ஒரு சுமூகமான முடிவு, ஒரு சாதகமான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் அந்த காதல் வயப்படக்கூடிய ஒரு யோகமும் இந்த வாரத்தில் இருக்குது. பிள்ளைகள்லாம் பார்த்திங்கன்னா கவனமாக செயல்படுங்க. இளம் வயது பிள்ளைங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் காவல் நிலையம் போக வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஒரு சிலருக்கு அமைந்துடும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். மனைவி மக்களை கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்காங்க. எதையுமே பெருசாக வந்து அலட்டிக்க வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக யோசித்து சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கோபத்தை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வைத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன சிக்கல்களை மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ராகு பகவான் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். பழைய பாக்கியில் இந்த டைமு வசூலாகக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. கேது பகவான் நான்காம் வீட்டில் இருக்கிறார். எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அல்லது ஆன்மீக பெரியவர்களையாவது இந்த வாரத்தில் சந்திக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அது உங்களுக்கு மனதுக்கு ரொம்ப நிம்மதியை தேடித்தரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மிதுன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுடைய ராசிக்குள்ள செவ்வாய் வக்கரமாகவும் அஷ்டமஸ்தானத்துல சூரியனும் சஞ்சரிப்பதனால ரொம்ப கவனமாக செயல்படுறது நல்லது. உட உடன் பிறந்தவங்களாலேயோ உறவுகளாலேயோ சின்ன சின்ன பிரச்சனைகளையும் செலவுகளையும் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைந்துடும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நண்பர்கிட்ட பேசும்போது கூட குடும்ப விஷயங்களை அதிகம் பகிர்ந்துக்க வேண்டாம். அதே மாதிரி தொழில் செய்கிறீங்க அல்லது வியாபாரம் செய்கிறீங்கன்னா உங்களுடைய வியாபார நுணுக்கங்களை வெளிப்படையாக பேச வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக ரகசியமாக இருக்கிறது நல்லது. சகோதரர்கிட்ட பேசும்போது ரொம்ப அனுசரணையாக பேசுங்க. ஏன்னா பூர்வீக சொத்து விவகாரங்களும் கொஞ்சம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் சகோதர சகோதரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் தோன்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. விட்டு கொடுத்து அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் செய்து வரும் தொழிலில் அதிகபட்சமாக கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. இல்லை அப்படின்னா கொஞ்சம் கவனக்குறைவுனால சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வெளிநாடு செல்வதற்கான முயற்சியெல்லாம் அந்த டைமு மேற்கொண்டீங்க அப்படின்னா எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவல் வரும். அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு கூட நீங்கள் எதிர்பார்த்த அந்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலில் மட்டும் சின்ன சின்ன நெருக்கடிகள் அப்பப்போ வரும். இருந்தாலும் கொஞ்சம் பேசியே சமாளிச்சிருவீங்க அப்படின்னாலும் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வந்து மனதில் ஒரு விதமான குழப்பத்தையும் ஒரு விதமான பதற்றத்தையும் ஏற்படுத்தும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் வரவு செலவில் எதிர்பாராத நெருக்கடிகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு கூட மேல் அதிகாரி கிட்ட பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. வேலையில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி குடும்பத்தில் கணக்கு வழக்கெல்லாம் சரியாக வைத்துக்கிறது நல்லது. புதிய முயற்சிகள் எதுவுமே இந்த வார வாரத்தில் வேண்டாம். புதிதாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அது கொஞ்சம் இழுபறியாகவும் சின்ன சின்ன தடைகளும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா அருகில் ஏதாவது அம்மன் ஆலயம் இருந்ததுன்னா அம்மன் ஆலயத்துக்கு வெள்ளிக்கிழமை தோறும் விளக்கு தீபம் போட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.